ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுவையான சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான semiya upma எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை அரை ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து, தேவையான அளவு உப்பு, மூணு காய்ந்த மிளகாய், ஒரு பைட் சே அணில் சேமியா, அதுவும் வறுத்த சேமியா. நீங்கள் வறுக்க வேண்டியதே இல்லை. அப்படி வறுக்காத சேமியா வாங்கி வாங்கியிருந்தீங்கன்னா லைட்டாக அந்த வாணலில் வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. ஒரு செம்பு தண்ணி. வாணலி சூடானதுக்கப்புறம் இது வந்து அப்பளம் பொரிச்ச மீதி எண்ணெய், அதனால் அந்த எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் பிச்சி சேர்த்துக்கோங்க. அந்த காய்ந்த மிளகாய் அந்த எண்ணெயில் போடும்போதே ஒரு நல்ல மணம் மணக்கும். சேமியா எப்பண்டா சாப்பிடுவோம் எப்பண்டா சாப்பிடுவோன்னு அவ்வளோ ஒரு எப்படி அந்தளவுக்கு இருக்கும். தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து பேட்ச்லருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. அப்புறம் லஞ்ச் பாக்ஸுக்குமே இந்த ரெ இந்த semiya upma வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு செம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து உப்புமா வந்து உதிரி உதிரியாக வேணும்னா இது வந்து ஒரு நாலு, மொத்தம் வந்து நாலு கிளாஸ் தண்ணி இருக்கும். நீங்கள் வந்து மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி உதிரிய உதிரியாக வேணும்னா. நாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா குழு குழுன்னு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் semiya upma சேமியா வந்து போட்டிங்கன்னா அந்தளவுக்கு வந்து உப்புமா வந்து டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா தண்ணி மழை மழை நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் இந்த சேமியா வந்து அந்த த வெந்நீரில் சேர்க்கணும். நல்லா தண்ணி அந்த வெந்நீரிலே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா சேமியா வேக வேக அந்த தண்ணி நல்லா வத்திரும். கிண்டி விடலாம், அப்புறம் அடி பிடிச்சிரும். அதனால் அடிக்கடி கிண்டி விட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து உதிரி உதிரியாக செய்யாமல் குழு குழுன்னு இந்த மாதிரி தான் சாப்பிட்றதுக்கான அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இல்லை தக்காளி சேர்த்துமே செய்யலாம், அதுவுமே அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், சேமியாவில் வந்து எப்படி தக்காளி சேர்த்து உப்புமா செய்யணுன்ட்டு கட்டாயம் பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான semiya upma ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.